இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி முதல் ஒருங்கிணைந்து நடைபெற்று வருகிறது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடுதோறும் சென்று கணக்கீட்டு படிவங்களை வழங்கி நிரப்பப்பட்ட படிவங்களை திரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாநிலம் முழுவதும் மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பணியாளர்கள் இந்த எஸ் I R பணிகளில் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அளவில் ஆறு கோடி நாற்பத்தி ஒன்று லட்சத்து பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் ஆறு கோடியே நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு படிவங்கள், அதாவது தொண்ணூத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்று சதவீதம் வாக்காளர்களிடம் சென்று விட்டதாக தேர்தல் ஆணையம் பதினேழாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. அவற்றில் அறுபத்தி ஒன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தைந்து படிவங்கள் இதுவரை பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன என்றும் கூறப்பட்டது. வாக்காளர் படிவங்களை பூர்த்தி செய்யும் போது ஏற்படும் சந்தேகங்களுக்கு விளக்கம் வழங்கும் நோக்கில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்காளர் உதவி மையங்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எஸ் I R படிவங்களை ஆன்லைன் மூலம் சமர்ப்பிக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்தின் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் தங்களது விவரங்களை W W dot voters dot E C I dot government dot in என்ற இணையதளத்தில் பார்க்கலாம். இது தவிர இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணையதளமான voters dot E C I dot government dot in கணக்கீட்டு படிவத்தை நிரப்புவதற்கான வசதியை ஏற்படுத்தியுள்ளது. வாக்காளர்கள் தங்களது பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி இணையதளம் மூலம் உள்நுழைய பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு வரும் ஒரு முறை கடவுச்சொல்லை ஓ டி பி உள்ளிட வேண்டும். பின்னர் அந்த இணைய பக்கத்தில் காட்டப்படும் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற இணைப்பினை தேர்வு செய்யலாம். இந்த வசதியை வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர் ஆதார் அட்டையில் உள்ள பெயருடன் பொருந்தும் வாக்காளர்கள் மட்டுமே பயன்படுத்த இயலும். வெற்றிகரமாக உள்நுழைந்த பிறகு வாக்காளர் இணைய பக்கத்தில் கோரப்படும் விவரங்களை நிரப்ப வேண்டும். பிறகு இணைய பக்கமானது இ சைன் பக்கத்துக்கு மாறும். அதன் பின்னர் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல் அனுப்பப்படும். கடவுச்சொல்லை உள்ளிட்டவுடன் படிவம் வெற்றிகரமாக பதிவேற்றப்படும். தங்களது கைபேசி எண்களை பதிவு செய்திருக்கும் மேலும் வாக்காளர் பட்டியல் மற்றும் ஆதார் பதிவுகளில் பெயர் பொருந்தியுள்ள வாக்காளர்கள் இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு அதில் அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் voters dot E C I dot government dot in இணையதளத்தில் சென்று படிவங்களை ஆன்லைனில் பூர்த்தி செய்யலாம். முகப்பு பக்கத்தில் உள்ள search your name in the last S I R விருப்பத்தை தேர்ந்தெடுத்து மாநிலம் மற்றும் உரிய தேடல் முறையை பெயர் அல்லது எபிக் எண் தேர்ந்தெடுக்க வேண்டும். எபிக் எண் உள்ளிடும் போது வாக்காளர் அட்டையில் உள்ள விவரங்கள் முழுமையாக காணலாம். பெயர் மூலம் தேடும் பொழுது மாவட்டம், தொகுதி, வாக்காளர் பெயர், தாய், தந்தை பாதுகாவலர் பெயர், பாலினம், சரிபார்ப்பு குறியீடு போன்ற விவரங்களை வழங்க வேண்டும். ஆனால் சமீபத்தில் இந்த இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்ய முடியவில்லை என்று பலர் புகார் தெரிவித்துள்ளனர். காரணம், ஆதார் அட்டையில் உள்ள பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயருடன் துல்லியமாக பொருந்த வேண்டும். மேலும் வாக்காளர் அட்டையில் மொபைல் எண் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதும் ஒரு முக்கிய நிபந்தனை. அதனைத் தொடர்ந்து ஓ டி பி உறுதிப்படுத்தும் கட்டத்தில் பெயர் பொருந்தவில்லை என்ற தகவல் பலருக்கும் வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் குழப்பமடைந்து உள்ளனர். இதன் காரணமாக ஆன்லைன் சமர்ப்பிப்பில் சிக்கல்கள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த பிரச்சினை குறித்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இதனை ஆதாரிலும் வாக்காளர் அட்டையிலும் பெயர் வடிவம் வேறுபடுவது முக்கிய காரணம் எனவும் தமிழகம் உட்பட தென்னிந்திய மாநிலங்களில் இது ஒரு பொதுவான பிரச்சினை என்றும் தெரிவித்தனர். ஆதாரில் பெயர் மற்றும் தந்தை பெயர் இனிஷியல் முழுமையாக எழுதப்பட்டிருக்கும் நிலையில் வாக்காளர் அட்டையில் பெரும்பாலும் முதல் பெயர் மட்டும் இருக்கும். இதனால் பெயர் பொருத்தும் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த முரண்பாட்டை சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று தற்போது ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.